என்னென்ன சொல்கிறான் பாருங்க. இங்கேருந்து ஸ்டேட்ஸ், என்னது இங்கேருந்து ஸ்டேட்ஸ் ட்ரெயின், ஸ்ட்ரெயிட்டாக ட்ரெயினில் வேலூருக்கு. வாங்க வணக்கம் மருதையா. அதனால் சென்னை வந்து அப்புறம் வேலூருக்கு வந்தேன். Okay okay. சகோதரி சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைண்ணா சாப்பிடணும். சகோதரி நல்லா இருக்கேன். சகோதரி நீங்கள் நலமா? சகோதரி நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? காமராஜர் மண்டபமா திவ்யா? அப்படியெல்லாம் அப்படியா? சொல்லவே இல்லை திவ்யா. எப்போ வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க போலதுண்ணா. போன வாரம் வந்தேன் அண்ணா, வேலூர் ஃபங்க்ஷன் நடக்கும்போது போன வாரம் வந்திருக்காங்க. ம். ஓகே பாய்மா. Okay bye. Return ticket உடனே போட்டாங்க அண்ணா, அதான் எங்கேயும் போக முடியல, திரும்பி வந்துட்டேன். அப்படியா? Okay okay. Super Divya. இந்த நானே வளையல் கேட்டேன்.
வச்சிருங்களா?
நான் கூட இது எடுத்துன்னு வைக்கிறேனே. நான் கூட சொன்னேன். தேனாம்பேட்டை கூட அவார்ட் ஃபங்க்ஷன் இருந்ததுன்னு. தேனாம்பேட்டையில் அப்படியா? யாருக்கு தெரியும் பருத்தி பால் எப்படி இருக்குன்னு? நானே குடிக்கலான்னு பார்த்தேன், குடிக்க முடியல. அப்படியா திவ்யா? Okay okay. நான் கூட குடிச்சதில்லை, எப்படி இருக்குன்னு தெரியலையே. என் புருஷன் குடிச்சிருக்கேன், எங்கன்னா வாங்கியிருப்பாங்க. லாவண்யா என்ன செய்கிறார்கள்? லாவண்யா என்ன செய்கிறேன் சொல்லுங்க. லாவண்யா என்ன செய்கிறார்கள் நைனா கேட்கிறார்கள். சூட் பண்ணலாம், பிரியாணி சாப்பிடலாம்.
이게 பிரியாணி.
பாத்தியா? நான் எல்லாம் பல்லே விளக்க மாட்டேன். பல்லு விளக்குனா 5 வருஷம் ஆகிவிட்டது. ஓ, பல்லு விளக்கி 5 வருஷம் ஆயிடுச்சு, நம்பிட்டேன். Like and subscribe please. அண்ணா போட்டார் பார்த்தீங்களா? லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம தங்கச்சி சேனலுக்கு. அம்மா சப்போர்ட் பண்ணுங்க. நான் நிறைய முறை குடித்துள்ளேன். அப்படியா? சென்னை பருத்திப்பால் கிடைக்கும் சில இடங்களில். நீ எனக்கு சொல்லவே இல்லை புருஷா, எப்போ குடிச்ச? ஆமாம் அண்ணா, சென்னை பஸ் ஸ்டாண்டில் தான் பார்த்தேன், ஒரு கடையில் இருந்தது. நான் குடிக்கல அண்ணா. அப்படியா? ஓ ஓ திவ்யா, அதான் நீ சென்னை என்னை போலவே உனக்கும் பல்லு வெள்ளையா இருக்கிற.
ஓ, 2 தடவை 5 வருஷத்துக்கு ஒரு முறை பல்ல விளக்குறதுனால பல்லு வெள்ளையா இருக்குதா ஒரு 2 பேத்துக்கும்? ஓ அப்படியா? அப்ப நீங்க என் கட்சி சங்கரன். ஆமா, என் மாமா எல்லாமே சாப்பிடுவாரு. ஆனா எங்க இருப்பார் பிடிக்க முடியாது. அவரை கூட பிடிச்சிடலாம் எங்க இருக்காருன்னு. உன்னைதான் பிடிக்க முடியல பாரதி. நீ தான் ரொம்ப பிஸியா இருக்க பாரதி. ஐயோ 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 ஐயோ, உனக்கு பிடிக்கும் நீ சொல்லவே இல்லை பண்டாட்டி. அது எப்படி இருக்குன்னு தெரியவே இல்லையே. ஹாய் அக்காமா. ஏய் அந்த கோலை பையன் அந்த காசு தத்துறாங்க சாத்தாவல. ஹாய் அக்கா, மாலை வணக்கம். வாங்கம்மா வாங்க. எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? ஐயையோ, லாரன்ஸ் வராங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. வந்தாரா லாரன்ஸ்? நான் கேட்கவே இல்லை. பாத்தியா திவ்யா வந்தாங்களா லாரன்ஸு? ஐயையோ, டோராவின் பையன். ஹாய் சாரா புஜி. மச்சான், அண்ணனுக்கு பிடித்தால் தங்கச்சிக்கு பிடிக்கும். பாத்தீங்களா? அண்ணனுக்கு பிடிச்சா தங்கச்சி பிடிக்கிறது கூட தெரியல. அது எப்படி இருக்குன்னு கேட்குறேன். எப்படி எந்த கலர்ல இருக்கும்? எனக்கு அது தெரிஞ்சவனுக்கு பருத்தி பால் எந்த கலர்ல இருக்கும்? அசிங்கா போயிட்டு குமாரியா என்னாச்சு? ஹாய் சாரா புஜ்ஜி. பாத்தீங்களா சரோமா, உன்னை ஹாய் சாராவா நான் புஜ்ஜியா? பாத்தியா என்னத்த சொல்றது? நாங்க 4-5 கடையில டீலிங் இருக்கு. இதுல வேற எங்க குடிச்சு கேளுங்க. ஹலோ, இந்த பொண்டாட்டி ஹலோ, இந்த பொண்டாட்டி செல்லம் அப்படின்னு சொல்றது எல்லாம் போனோட வச்சுக்கோங்க. இது ஒரு சோசியல் மீடியா, இதோட லைவ். தயவு செஞ்சு டீசெண்டாக பேசுவோம். இப்படிக்கு மீசை அவர்களுக்கு.